அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். சாணக்கியர் நீதி உங்களை ஏழையாகவே வைத்திருக்கும் நாலு இடங்கள் என்னென்ன? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சாணக்கியர் நீதி. ஆச்சாரியர் சாணக்கியர் தனது நிதி நூலில் எந்த ஐந்து இடங்களில் வசிப்பவர்கள் ஒருபோதும் பணக்காரர்களாக மாட்டார்கள் என்று கூறியுள்ளார். இந்தியாவில் மிகச்சிறந்த அறிஞர்களில் ஒருவர்தான் ஆச்சாரியர் சாணக்கியர். இவர் தனது நீதிகளின் மூலம் ஒரு சாதாரண இளைஞரான சந்திரகுப்த மௌரியரை அகண்ட பாரத பாரதத்தின் பேரரசராக ஆக்கினார். அவர் கூறிய நீதிகள் இன்றைய காலத்திலும் நமக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கின்றன. ஆச்சாரியர் சாணக்கியர் தனது நிதி நூல்களில் எந்த ஐந்து இடங்களில் வசிப்பவர்கள் எப்போதும் ஏழையாகவே இருப்பார்கள் என்று கூறியுள்ளார். இந்த இடங்களில் வசிப்பவர்களால் ஒரு நாள் கூட ரிச் மேனாக முடியாது. அந்த ஐந்து இடங்கள் என்னவென்று தெரிந்து கொண்டு அங்கிருந்து ஒதுங்கியிருப்போம். எந்த நாலு வேலைகளை முழுமையடையாமல் விடக்கூடாது. இல்லையெனில் பின்னர் வருத்தப்பட வேண்டியிருக்கும். வேலைவாய்ப்பு இல்லாத இடம். ஆச்சாரியர் சாணக்கியரின் கூற்றுப்படி வேலைவாய்ப்பு இல்லாத இடத்தில் வசிப்பவர்கள் எப்போதுமே ஏழையாகவே இருப்பார்கள். ஏனெனில் அங்கு வருமானத்திற்கு உறுதியான வழி எதுவும் இல்லை. அப்படிப்பட்ட இடத்தில் வசிப்பவர்கள் சிறிய வேலைகளை செய்து தங்கள் வாழ்க்கையை நடத்துகிறார்கள். இவர்கள் ஒருபோதும் முன்னேற்றத்தை பற்றி சிந்திக்காமல் வறுமையில் தங்கள் வாழ்க்கையை கழிக்கிறார்கள். உறவினர்கள் இல்லாத இடத்தில் வசிப்பவர்களும் முன்னேற முடியாது. உறவினர்கள் இருக்கும் இடங்களைச் சுற்றி எப்போதும் சந்தோஷம் நிலைத்திருக்கும். உறவினர்கள் இல்லாத இடங்களில் வசிப்பவர்களால் தங்கள் வாழ்க்கையை தாழ்ந்த நிலையில் தொடங்கி அப்படியே முடித்துக் கொள்கிறார்கள். அப்படிப்பட்ட இடத்தில் வாழ்வது நரகத்தில் வாழ்வதற்கு சமம். எனவே முன்னேற விரும்புபவர்கள் அப்படிப்பட்ட இடத்தை உடனடியாக விட்டு வெளியேற வேண்டும். கல்விக்கூடம் இல்லாத இடம். படிக்க எந்த பள்ளியோ அல்லது குருகுலமோ இல்லாத இடத்தில் வசிப்பவர்கள் ஒருபோதும் முன்னேற முடியாது. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு சேர்க்கும் கல்விக்கூடம் இல்லாத இடங்களில் குடியிருக்கக்கூடாது. கல்வி இல்லாமல் மரியாதையும் இல்லை, வேலைவாய்ப்பும் இல்லை. எனவே கல்வி இல்லாமல் வாழ்பவர்கள் எப்போதும் ஏழையாகவே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இடத்தில் வசிப்பது எதிர்காலத்தை ஆபத்தில் ஆழ்த்தும். இயற்கை சாதகமற்ற இடம். ஆச்சாரியர் சாணக்கியரின் கூற்றுப்படி தண்ணீர், மரங்கள், விவசாய நிலம் போன்றவை இல்லாத இடத்தில் வசிப்பவர்களும் ஏழையாகவே இருப்பார்கள். இவர்களால் வாழ்க்கையில் ஒருபோதும் பணக்காரர்களாக மாற முடியாது. முன்னேற விரும்புபவர்கள் அப்படிப்பட்ட இடத்தை உடனடியாக விட்டு வெளியேற வேண்டும். இல்லையெனில் அவர்களின் வாழ்க்கை அங்கேயே முடிந்துவிடும். இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.